ஆ எல்லை இளங்கிளியே எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? சில்லென்றழையேனின் நங்கை நீ போதகின்றேன். எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? சில்லென்றழையேனின் மங்கை நீ போதகின்றேன். வல்லை உள் கட்டுரைகள் பண்டே உன் வாயதேதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயதேதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை ஆ ஆ வல்லானை கொன்றானை வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை மாயனை வல்லானை மாயனை வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். ஆ ஆ.
நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் இந்த பாசுரத்தால் தனது அடுத்த தோழியை எழுப்புகிறாள். இந்த தோழி இனிய குரல் படைத்தவள், ஆனால் சற்று வாய்த்துடுக்கானவள். உரையாடல் வடிவிலேயே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நாமும் இந்த பாடலின் பொருளை உரையாடலாகவே பார்க்கலாம். பாசுரம் பதினைந்து. ஆஹா, எலே என் தோழியே, இளமையான கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படி மாற்றி மாற்றி அழைத்தும் உறங்குகிறாயே.
ஏன் இப்படி சத்தமிடுகிறீர்கள்? சில்லென்று அழைக்காதீர்கள். இதோ வந்து விடுகிறேன்.
நீ வாக்குவன்மை உடையவள்தான். உன்னுடைய பேச்சுத் திறமை பற்றி நாங்கள் முன்பே அறிவோம். உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது. இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் சில்லென்று அழைக்காதீர்கள் என்கிறாயே.
சரி சரி, எனக்குத்தான் பேசத் தெரியவில்லை, கோபித்துக் கொள்ளாதீர்கள். நீங்களே வல்லவர்களாக இருந்துவிட்டு போங்கள். நான் தான் திறமையில்லாதவளாக இருந்துவிட்டு போகிறேனே, அதனால் என்ன?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ உடனே விரைவாக எழுந்து வா. எங்களோடு உடன் வருவதைத் தவிர உனக்கு வேறு தனிப்பட்ட உத்தேசம் ஏதும் இருக்கிறதா என்ன?
என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே. எல்லோரும் வந்துவிட்டார்களா என்ன?
எல்லோரும் வந்துவிட்டார்கள். நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை கணக்கிட்டுப் பார். வலிமை பொருந்திய குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக் கண்ணனை வணங்கி பாடி மகிழ உடனே எழுந்து எங்களுடன் வருவாய் என்ற உரையாடலாய் அமைந்துள்ளது இந்த பாசுரம்.